மாத்திரை நமஹ. நேற்றுக்கு 212வது நாமாவில் முடித்தோம். இன்றைக்கி 213லேருந்து பார்ப்போம். மகாரூபா, மிகப்பெரிய வடிவம் உடையவள், ரொம்ப பெரிய வடிவம் உடையவள். குழந்தைகளை பார்த்து யானை எவ்வளவு பெருசுன்னு கேட்டால் கையை நீட்டிண்டு அவ்வளவு பெருசு அப்படிங்குமே, அதுபோல் வாக்தேவதைகள் எவ்வளவு பெரிய ரூபம்னு எப்படி சொல்றதுன்னு வார்த்தையில் வர்ணிக்க முடியாத ரொம்ப பெருசுன்னு சொல்லி விட்டுடுறா. மிகப்பெரிய வடிவம் உடையவள் என்று. தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு, பிரகதீஸ்வரர்னு சுவாமிக்கு பேர், பெரிய கோவில்னே பேர் வந்துடுத்து. பிரகத்துனா பெருசு, பிரகதீஸ்வரம் என்று பேர் வந்துடுத்து. அதில் ஆதியில் ராஜராஜ சோழன் கோவில் கட்டின பொழுது இந்த கோவிலுக்கு ராஜராஜேஸ்வரம் என்றுதான் பெயர். அங்கே அம்பாளின் சந்நிதியில் பிருகநாயகி சந்நிதி, பெரிய நாயகி, பெரிய ரூபம் உடையவள், அவளுடைய சந்நிதியில் ஒரு இன்ஸ்கிரிப்ஷனில் சுவாமியினோட பேர் என்னங்கிறது அங்கே பார்த்துதான் தெரிஞ்சுண்டாளாம். அதில் சுவாமிக்கு பெரிய உடைய நாயனார் அப்படின்னு எழுதி வச்சிருக்கா. அதன் சம்ஸ்கிருத பதம் இவள் பிருகநாயகிங்கிறதுனால பிரகதீஸ்வரர், பிருகத்து ஈஸ்வரர், பெரிய ஈஸ்வரர் அப்படிங்கிறது. 214வது நாமா சௌந்தர்யலஹரியில் 22வது ஸ்லோகத்தில் ரொம்ப அழகான ஒரு வர்ணனை கொண்டு வர்றார். கிரீட்டம் வைரிஞ்சம் பரிஹர புரக கைட்டபபிதக கடோரே கோட்டீரே ஸ்கலசி ஜஹி ஜம்பாரி மகுடம் அப்படின்னு போகிறது அந்த ஸ்லோகம். அதன் சாரம், அம்பாள் கிட்ட அவளுடைய சேடிப்பெண்கள் எல்லாம் அவளை பார்த்து சொல்கிறாளாம், அம்மா அம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து நடங்கோ, நீங்கள் நடக்கிற வழியில் பிரம்மாவுடைய மகுடம், அவருடைய கிரீட்டம், இந்திரனுடைய கிரீட்டம் இதெல்லாம் காலை தடுக்கி விட்டுட போகிறது அப்படின்னு சொல்கிறா. இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் கற்பனை எப்படின்னாக்கா, காலில் இந்திராதி தேவர்கள் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கா, கிரீட்டங்கள் எல்லாம் வழியில கிடக்கிறது, கால் தடுக்கி விட்டுட போகிறது, ஜாக்கிரதையா போங்கோன்னு ஏன் சொல்றான்னா, காலில் இவ்வளவு பேர் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கா, வேறு ஒருத்தருக்கு இவள் நமஸ்காரம் பண்ண போயின்னு இருக்கா, எல்லாத்தையும் விட்டுட்டு பரமேஸ்வரன் சுத்தின்னு இருக்கார். அந்த பதி அங்க வராருங்கிறத பார்த்துட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்றதுக்காக இவள் காலில் விழுந்து இருக்கிறவாளை எல்லாம் விட்டுட்டு அங்க நமஸ்காரம் பண்ண போறாளாம். அம்பாளின் பாதிவிரத்தையும் அப்படிப்பட்டது.
இந்திராதி தேவர்கள் பூஜை பண்ணக்கூடியவளாக மகா பூஜ்யாவாக இருக்கிறாள். மிக பெருமை மிக்க பூஜைக்கு உரியவள். பெரிய மகானில் ஆரம்பித்து கடைநிலையில் இருப்பவர்களின் பூஜைக்கும் உரியவள். எல்லோருக்கும் இந்திராதி தேவர்களுக்கும் இவள் காலடியில் கிடக்க பரமேஸ்வரனுக்குத்தான் தான் நமஸ்காரம் பண்ண செல்கிறாளாம். நாமா மகாபாதக நாசினி. பாதம் அப்படின்னா நம்ம கீழே தள்ளக்கூடியது, கெட்ட வாசனைகள் உள்ளது. மகாபாதகம் 4 விதமான பாதகங்கள். பிரம்மஹத்தி, பிராமணனை கொல்றது, திருடுறது, மது குடித்தல், மூத்தவாளின் மனைவியை அடைவது போன்ற பாதகங்களுக்கு மகாபாதகம் அப்படின்னு பெயர். இதற்கு எந்த பிராயச்சித்தமும் கிடையாது. இதை பண்ணினால் இதன் வினையை அனுபவித்தே தீரணும். அப்படி இருக்கக்கூடிய மகா பாதகங்களை கூட அழிக்கக்கூடியவளாக, அந்த வாசனைகளை சேர்த்து அழிக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கா. முன் ஜென்மத்துல பாப்பங்களினால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவன் அம்பாளால் மட்டுமே சரி பண்ண முடியும் அப்படின்னு சரணாகதி பண்ணினால் அப்படிப்பட்ட பாவத்தை கூட போக்கி விடுகிறாள். அடுத்த நாம மகா மாயா. மாயா என்னும் மிக பெரும் சக்திகள் உள்ளவள். மாயை என்னும் சக்தியை பற்றி ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். எது இல்லையோ அதுதான் மாயை. தேவி மகாத்மியத்தின் சாரமாக 7 ஸ்லோகத்தை மட்டும் எடுத்துட்டு துர்கா சப்தசதின்னு சாரமா சப்த ஸ்லோகின்னு சொல்றதுண்டு. முதல் ஸ்லோகம் எடுத்ததுமே ஞானி நாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத்தாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படின்னு வருது. முதல் நாமாவே அதுதான். எவ்வளவு பெரிய ஞானியாக இருப்பவர்களும் அவர்களுடைய மனசை ஆகர்ஷணம் பண்ணி பலம் மூலமா மோகத்திலே கொண்டு இறக்கக்கூடியவளா இருக்கா. மாயைன்னு சொல்லும் பொழுது அம்பாள் ஞாபகம் வரும். மாயைனா பெருமாளின் நாமஸ்மரணை வரணும். நாராயண சகோதரினாலும் இவளேதான் அந்த வேஷத்தையும் போட்டு நடத்துகிறாள். மகா சத்வா, சத்து பொருள், ஸ்திதி மூலம், எல்லா பொருட்களின் எசன்ஸாக இருப்பவள். ஆப்ஜெக்ட் பொருள், ஸ்பிரிட் மூலம், மிக பெரிய பொருட்களை தோற்றுவித்தவள் மகாசத்வா. இரண்டாவது பொருள் எல்லா பொருட்களினுடைய மூலமாக, ஆதாரமாக, எசன்ஸாக, அந்த பரமாணுவாக இருப்பவள் இவளே மகாசத்வா. மகாசக்திகி, மாபெரும் சக்தி கொண்டவள். இவளை தாண்டி பெரிய சக்தியே கிடையாது. அதனால மகாசக்திகி. மகாரதிகி, ரதினா பிரியம், மிகச்சிறந்த மிக பிரியத்தின் வடிவமாக இருப்பவள். இரண்டாவது அர்த்தம் ரதி மன்மதனின் மனைவி, ரொம்ப அழகான பெண், ரதியை விட அழகான வடிவம் உடையவள்.
அப்படின்னு பொருள் வருது. மகாபோகா சுகத்தை அனுபவிக்கக்கூடிய உணர்வு, போகங்கள் போகபாகியங்கள், சிறந்த சுக அனுபவத்தை கொடுப்பவள், சிறந்த சுக அனுபவத்தில் எப்போதும் இருப்பவள் ஆபோகா. போகமாகவே இருப்பவள். அம்பாளை அண்டி நிற்கிறவாளுக்கு என்னதான் கைவர கிடைக்காது, எல்லாமே அவகிட்ட இருக்கும், போகமாகவே வந்து இருப்பவள் அப்படின்னு இன்னொரு அர்த்தம். மகா ஆபோகா, ஆபோகன்னா விரிவு, விரிவு ஆர் எல்லை, ஒரு எல்லை இல்லாத பெரிய உலகமாக விரிந்து இருப்பது மகாபோகா. மகேஸ்வர்யா, மகா ஐஸ்வர்யா, மிக பெரும் ஐஸ்வர்யமாக இருப்பவள், மிக பெரும் ஐஸ்வர்யம் உள்ளவள்னு ஒரு அர்த்தம். இந்த அம்பாளை பரமேஸ்வரனுக்கே பெரிய ஐஸ்வர்யமாக இருப்பவள். மூககவி பஞ்சசதியில ஆர்யா சதகத்துல 7வது ஸ்லோகத்துல சொல்றார், ஐஸ்வர்யமிந்து மௌலேஹே ஐகாத்மிய பிரகிருதி காஞ்சி மத்தியகதம் ஐந்தவ கிஷோர சேகரம் ஐதம்பர்யம் சகாஸ்தி நிகமானாம் அப்படிங்கிறார். சந்திரமௌலீஸ்வரரின் ஐஸ்வர்யமானது என்று ஆரம்பித்து காஞ்சியின் மத்தியில் சகாஸ்தி விளங்குகிறது அப்படிங்கிறார். சந்திரமௌலியினுடைய ஐஸ்வர்யமாகப்பட்டது காமாட்சியை பரமேஸ்வரனுடைய ஐஸ்வர்யமாக அவள்தான் இருக்கா அப்படின்னு சொல்லி டெஃபினிஷன் பண்றார். லோகானாம் சரண்யேன்னு இவ ஒருத்தி தானே, இவளிடம் இல்லாத ஐஸ்வர்யம் ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்கலாம். மகாவீர்யா, வீரியம்னா பலம், மிக பெரிய பலம் பொருந்தியவள். அதனால தான் அவ்வளவு பெரிய அசுரர்களையும் ரொம்ப சாதாரணமா ஒரு பெண்மணி தானேன்னு ரொம்ப சர்வசாதாரணமா எடை போட்டு தோற்று போன கதைகள் ஏராளம். தாத்து பலத்தை புஷ்டியை கொடுப்பவளாக அம்பாள் இருக்கா. மற்றவாகிட்ட கொடுக்கறதுனாக்கா தன்னிடம் இருந்தா தானே தர முடியும். அதனால வீரியம் உள்ளவளாக இவள் இருக்காள். மகாபலா, வீரியம் மட்டும் இல்லாமல் பலமும் கூட இருப்பதனால மகாபலா, மிகுந்த பலம் உடையவள். மகா புத்திகி, மிக பெரிய பெருமை மிக்க புத்தியை உடையவள்னு ஒரு அர்த்தம். இருப்பதிலேயே மிக பெரியதும் மிக ரகசியமான புத்தி என்று உள்ளே இருக்கும் பரம்பொருளை அறியக்கூடிய புத்தியாகவே இருக்கக்கூடியவள்னு இன்னொரு அர்த்தம். ஆத்மாவை அறியக்கூடிய ஞானமாக இருப்பவள்னு ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். மகா சித்திகி, மிகப்பெரிய சித்திகளை பெற்றவள். அணிமாதி சித்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகளும் இவள் காலில் விழுந்து வணங்கிண்டு தேவர் கூட்டத்துல இந்த சித்திகளும் ஒரு கூட்டம். இவா கிட்ட அனுகிரகத்தை வேண்டி உட்கார்ந்துட்டு இருக்கா. அணிமா லகிமா கரிமா ஈசித்வம் வசித்வம் பிராகாமியம் நிறைய சொல்றா. சித்திகளின் வடிவாகவே இவள் தான் இருக்காள். மகா யோகேஸ்வரேஸ்வரி, மகா யோகிகளும் மிக சிறந்தவர்கள்.
யோகிகளுள் மிக சிறந்தவர்கள் மகா யோகேஸ்வர ஈஸ்வரி. இவளுக்கு ஈஸ்வரியாக இவள் இருக்கா. யோகம்னாலே நம்முடைய மனசை கட்டுப்படுத்தக்கூடிய பயிற்சிகளால் உள்புறமாக பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் தான் யோகம். இந்த யோகத்தின் மூலம் பிரம்மானந்தம் வரை அனுபவிக்கலாம். திருமூலர் திருமந்திரத்துல பிராணாயாமம் முதலிய கிரியைகளை எல்லாம் பண்ணி எப்படி அந்த யோகத்துல லயிக்க முடியும் அப்படிங்கிறத கவர் பண்ணியிருக்கார். அப்படி அந்த யோகத்துல மிக உசந்தவர்களாக இருக்கக்கூடிய யோகேஸ்வரர்களுக்கு ஈஸ்வரியாக, அவர்களுக்கும் பலனை அளிக்கக்கூடியவளாக, ஒரு பல தாதாவாக அம்பிகை இருக்காள். டாக்டர் ராதாகிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒரு சாஸ்திரிகள் ஒரு நல்ல விளக்கம் கொடுத்திருக்கார். ஒருத்தர் கையில கொஞ்சம் அரிசி மாவு வச்சுன்னு இருக்கார். அந்த அரிசி மாவு அவ கையில இருந்து கீழே விழறது. டப்பால போடும் பொழுது கொஞ்சம் தரையில சிந்திடுறது. சிந்தினதை எறும்பு சாப்பிட்டுட்டு போறது. அதுல ஒரு புண்ணியம் ஒரு விதம். இரண்டாவது, கையில இருக்கிற அரிசி மாவை டப்பாவில் போடுறதுக்கு பதிலாக நமக்கே தோன்றுறது, அந்த எறும்பு வலையில வேணா கொஞ்சம் போட்டு வைப்போம், அதுவும் சாப்பிடட்டுமே அப்படின்னு, அதுவும் ஒரு ஜீவராசி தானே அப்படின்னு நினச்சி போடுறது. மூணாவது வகை எறும்பை பார்த்ததுமே நமக்குள்ள சாட்சாத் பராசக்தி தானே எறும்பா இருக்கா அப்படின்னு ஆப்ரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னு சொல்கிறோமே மாதிரி பிரம்மாதி பிபீலி காந்த ஜனனின்னு எல்லாருக்கும் தாயே அவள் தானே. அந்த எறும்பு வடிவத்திலேயே அம்பிகையை பார்த்துண்டு அதுக்கே நாம் நிவேதனமாக ஆகாரத்தை போட்டுட்டு பண்ணுவோம் அப்படின்னு அந்த பலனையோட கொடுத்தா அந்த எறும்பு சாப்பிட்டுட்டு போகிறதுன்னு அதே அரிசி மாவு அதே எறும்பு, ஆனால் 3 டெஃபினேஷன் கொடுக்குறார். முதல் கேஸாக தானாக கீழே விழுந்தது பற்றி ஒரு நினைப்பும் நமக்கு இல்லை. எறும்பு சாப்பிட்டது, அதனால் நமக்கு ஒரு புண்ணியமும் இல்லை, வீணாக போச்சு. ரெண்டாவது, ஒரு பிராணி ஒரு ஜீவன், அதுக்கு ஒரு ஆகாரம் போடுவோம்னு மனசில் நல்ல சிந்தனையோட எறும்புக்கு மாவு போட்டதுனால நமக்கு மனசில் ஒரு சந்தோஷம். மூணாவது, எறும்பிலேயே அம்பிகையை பார்த்துண்டு அவளுக்கு நிவேதனம் பண்ணி படைச்சதுனால எல்லாவற்றிற்கும் அவளை மேலே அவளை பார்க்கும் பாவம் தான் யோகம். யோகம் வந்துடுத்துன்னா நாம் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் எந்த கர்மாவாக இருந்தாலும் அது நல்ல நேர்த்தியை அடைஞ்சு அது ஒரு பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிடுறதுன்னு விளக்கம் கொடுக்கிறார். யோகத்தை கைவர பெற்றவர்களில் ஈஸ்வரியாக இருப்பவள், லீடர்களாக இருப்பவள், அப்படிப்பட்ட மகா யோகேஸ்வரர்களுக்கும் ஈஸ்வரி, அவர்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவளாக ஞானி நாமபி சேதாம்சின்னு இவள் தான் இருக்கா என்று இந்த நாமா பூர்த்தியாகுது. நாளைக்கு 226 ஆரம்பிப்போம். ஸ்ரீ மாத்ரே நமஹா.